முறியும் திமுக விசிக கூட்டணி. திருமா போட்ட அந்த பதிவு அதிர்ச்சியில் திமுக. ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று 3 நாட்களுக்கு முன்னர் பேசிய வீடியோவை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் thirumavalavan தன்னுடைய எக்ஸ் தளத்தில் மீண்டும் பகிர்ந்தது திமுக கூட்டணியில் பூகம்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணியை விட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறப் போவதற்கான முன்னோட்டம்தான் இது என்று அரசியல் விமர்சகர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். திமுக விடுதலை சிறுத்தைகள் இடையே நடக்கும் பனிப்போர் தற்போது அரசியலில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. கடந்த சில நாட்களாக தமிழக அரசியல் களம் சூடுபிடித்து வருகிறது. திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் thirumavalavanஇன் அடுத்தடுத்த அதிரடி நடவடிக்கைகள் தான் இதற்கு காரணம் என சொல்லப்படுகிறது. இதற்கு அச்சாரம் போட்டது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அவர் அறிவித்திருக்கும் மது ஒழிப்பு மாநாடு. அதோடு நின்றுவிடாமல் மது ஒழிப்பை அமல்படுத்துவதற்காக கூறிய தேர்தல் வாக்குறுதி என்ன ஆனது? டாஸ்மாக் கடைகளை மூடுவதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று அவர் ஆளுங்கட்சியான விளம்பர திமுக அரசை நோக்கி அவர் பகிரங்கமாக கேள்விக்கணைகளையும் தொடுத்திருப்பது திமுகவை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. வரும் 2026ஆம் ஆண்டுக்கான சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கூட்டணியில் இருந்து கொண்டே திமுகவுக்கு எதிராக மதுவிலக்கு மாநாடு அறிவித்த thirumavalavanஇன் அதிரடி தமிழக அரசியலில் புயலை கிளப்பி இருப்பதோடு திமுகவுக்கு நெருக்கடியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் மதுவை ஒழித்தே ஆக வேண்டும் என்று thirumavalavan அதிரடியாக மாநாடு அறிவித்திருப்பது ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூடாரத்தின் தூக்கத்தை கலைத்திருக்கிறது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் மற்றுமொரு அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்கிறார் thirumavalavan. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என அவர் கடந்த 12ஆம் தேதி பேசிய வீடியோ ஒன்றை எக்ஸ் தளத்தில் அவர் பகிர்ந்திருப்பதுதான் அது. இந்த கூட்டத்தில் அவர் பேசியதாக வெளியான வீடியோவில் 1999இல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தலில் அடியெடுத்து வைத்தபோது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதே முதல் கோரிக்கையாக இருந்தது என்றும், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மனிதனுக்கும் அதிகாரம் என்று அவர் அதில் பேசியிருக்கிறார். இப்போது அவர் கூட்டணி வைத்திருக்கும் திமுக தான் ஆட்சியில் உள்ளது. எனவே அவருடைய பேச்சு திமுகவை நோக்கித்தான் இருக்கிறது என்பதை எல்லோராலும் புரிந்து கொள்ள முடிகிறது. திமுக கூட்டணியில் உரிய பங்கு இல்லை, சரியான மரியாதை இல்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிருப்தியில் இருந்து வருவதாக தகவல் வெளிவந்த நிலையில் திமுக கூட்டணிக்கு மொத்தமாக முழுக்கு போடத்தான் thirumavalavan அதிரடி நடவடிக்கைகளை கையில் எடுத்திருக்கிறார் என்று கூறுகின்றனர் அரசியல் நோக்கர்கள். கூட்டணியில் இருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியினர் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறுவதை திமுகவினர் விரும்பவில்லை. எங்கு பார்த்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை திமுக மட்டம் தட்ட முயற்சிக்கிறது என்ற கோபத்தின் வெளிப்பாடாகத்தான் thirumavalavanஇன் இந்த பேச்சு அமைந்திருப்பதாகவே பார்க்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். தேர்தல் அரசியலுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என thirumavalavan சொன்னாலும் திமுக கூட்டணிக்கு நெருக்கடி அளிப்பதற்காகவே மதுவிலக்கை வலியுறுத்தி மாநாடு நடத்துகிறார். அதனால்தான் எதிர்க்கட்சியினருக்கும் அவர் அழைப்பு விடுக்கிறார் என்ற கருத்தே மேலோங்கி இருப்பதாக கூறுகின்றனர் மூத்த பத்திரிகையாளர்கள். thirumavalavan இன் அடுத்தடுத்த அஸ்திரத்தால் திமுக தலைமை ஆட்டம் கண்டிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் பரபரக்கிறது. இருந்தாலும் தேர்தலுக்கு முன்பாக நடத்தப்படும் இதுபோன்ற மாநாடுகள் எதுவும் ஆளும் அரசுக்கு கொடுக்கப்படும் அழுத்தமாகத்தான் கருதப்படும் என்பதே கடந்த கால அரசியல் வரலாறு உணர்த்தும் செய்தியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த பரபரப்புக்கு மத்தியில் ஆட்சியில் பங்கு குறித்து thirumavalavan பேசிய வீடியோ சமூக வலைதளத்தில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை வைத்து பார்க்கையில் தம்முடைய மதுவிலக்கு மற்றும் ஆட்சியில் பங்கு உள்ளிட்ட கோரிக்கைகளில் thirumavalavan தொடர்ந்து உறுதியாக இருந்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பாரா அல்லது பெயரளவுக்குத்தான் இந்த அதிரடி நடவடிக்கைகள் இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.